வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். வாகனங்களின் விலைகள் தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். இவ்வருடத்தில் இடம்பெற்ற வாகன விபத்துகளில் 975 பேர் பலி. நாவலப்பிட்டி பகுதியில் வெள்ளம். தொடரும் போர் பதற்றம். உக்ரைன் மீது ரஷ்யா மீண்டும் தாக்குதல். இனி விரிவான செய்திகள். இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்துகளில் 975 பேர் உயிரிழந்ததாக இலங்கை மருத்துவ சங்கம் தெரிவித்துள்ளது. வாகனத்தை செலுத்தும் போது சாரதிகளுக்கு ஏற்பட்ட நித்திரை கலக்கத்தினாலேயே அதிக விபத்துக்கள் ஏற்பட்டுள்ளதாக அந்த சங்கத்தின் தலைவர் வைத்தியர் சுரந்த பெரேரா தெரிவித்துள்ளார். வாகனங்களை செலுத்தும் போது நித்திரை ஏற்படும் சந்தர்ப்பங்களில் வாகனத்தை சுமார் 20 நிமிடம் நிறுத்தி ஓய்வெடுத்ததன் பின்னர் மீண்டும் பயணிக்குமாறு அவர் வாகன சாரதிகளிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். அதேபோல் தூர பகுதிகளுக்கு பயணிக்கும் போது குறைந்தபட்சம் 1 அல்லது 2 மணித்தியாலத்திற்கு ஓய்வெடுக்குமாறும் இலங்கை மருத்துவ சங்கத்தின் தலைவர் வைத்தியர் சுரந்த பெரேரா தெரிவித்துள்ளார். ஜப்பானில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களின் விலைகள் மேலும் அதிகரித்துள்ளதாக வாகன இறக்குமதியாளர்கள் தெரிவித்துள்ளனர். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வரி உயர்வை அறிவித்ததை தொடர்ந்து ஏற்பட்ட மாற்று விகித ஏற்ற இறக்கங்கள் காரணமாக இது ஏற்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். அமெரிக்க டொலருக்கு நிகரான ஜப்பானிய யென் மதிப்பு உயர்ந்துள்ளதால் ஜப்பானில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களின் விலை அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் ஜப்பானில் இருந்து வாகனங்களை இறக்குமதி செய்து இலங்கையில் விற்பனை செய்யும் இறக்குமதியாளர்களும் தங்கள் வாகனங்களின் விலைகளை அதிகரித்துள்ளதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. பலத்த மழை காரணமாக நாவலப்பிட்டி பகுதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. நாவலப்பிட்டி பேருந்து நிலையம் மற்றும் அதற்கு அருகிலுள்ள பிரதான வீதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் நாவலப்பிட்டி பகுதியில் போக்குவரத்து நடவடிக்கைகள் பாதிப்படைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். உக்ரைனின் பயணிகள் பேருந்தின் மீது ரஷ்யா நடத்திய ட்ரோன்கள் தாக்குதலில் 9 பேர் பலியாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. கடந்த 2022ஆம் ஆண்டு முதல் நடைபெற்று வரும் உக்ரைன் மீதான ரஷ்யாவின் போரை நிறுத்துவதற்கான பேச்சுவார்த்தை நேற்று துருக்கியில் நடைபெற்றது. முதல் முறையாக இரு நாட்டு அதிகாரிகளும் நேரில் சந்தித்து நடத்திய இந்த பேச்சுவார்த்தை 2 மணி நேரத்திற்குள் முடிவடைந்தது. இந்த பேச்சுவார்த்தைகள் ஏதேனும் ஓர் மாற்றத்தை உண்டாக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இன்று அதிகாலை உக்ரைனின் சுமி மாகாணத்தின் மீது ரஷ்யா ட்ரோன் தாக்குதல் நடத்தியுள்ளது. சுமி மாகாணத்தின் பிலோபிலியா நகரத்தில் பேருந்து ஒன்றின் மீது நடத்தப்பட்ட இந்த தாக்குதல் 9 பேர் பலியானதுடன் மேலும் 4 பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து சுமி மாகாணத்தின் நிர்வாகத்தின் தரப்பில் கூறுகையில், இந்த தாக்குதல் ரஷ்யாவின் மற்றும் ஒரு போர்க்குற்றம் எனவும் எந்த ஒரு ஆபத்தும் விளைவிக்காத மக்கள் போக்குவரத்து பேருந்தின் மீது ரஷ்யா வேண்டுமென்றே தாக்கியுள்ளதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. முன்னதாக துருக்கியில் நடைபெற்ற முதற்கட்ட பேச்சுவார்த்தையில் இரு நாடுகளும் சுமார் 1000 போர் கைதிகளை பரிமாறிக்கொள்ள ஒப்புக்கொண்டதாக கூறப்படுகிறது. மேலும் இருதரப்புக்கும் இடையில் பல முக்கிய கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.